யோகமிக்க பெருவாழும் சிவஞானமும் நோயற்ற வாழும் குறைவட்டம் செல்லம் பெற்று பெருவாழ் வாழும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் இனலுக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாரோடும் வாழவும் நவகிரக தோஷங்களின்றி வாழவும் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும் நினைத்த காரியங்கள் கைகூடும். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாயகனாக எழுந்தருள்பாலித்திரக்கூடிய சூலினி பிரத்யேகநாய சரபேச பெருமான் திருவருள் குருவருள் முன்னிற்பதாக. திருவருள் குருவருள் முன்னிற்பதாக.
இன்னும் கொஞ்சம் போடு சாம்பிராணி.
திருவருள் குருவருள் முன்னிற்பதாக.
பாப்பா கீழே வை, கீழே வை. கீழே கீழே வை, கீழே வைங்க.
ஓம் விண்ணவா போற்றி, ஓம் கோபுயல் வீரா போற்றி, ஓம் சின்னவா போற்றி, ஓம் மணிமாமல பறவை அரசே போற்றி, ஓம் ருத்ராக்னியே போற்றி, ஓம் மந்திரத்துதி தேவா போற்றி, ஓம் மாமலை சக்தியே போற்றி, ஓம் சர்வ வியாபியே போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் காலனுக்கும் காலா போற்றி, ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி, ஓம் பிறவி பயம் அறுத்தவனே போற்றி, ஓம் நிரந்தரமானவனே போற்றி, ஓம் நியாயம் தருபவனே போற்றி, ஓம் வீரபத்திரனே போற்றி, ஓம் ஆயிரம் நாமமுடையாய் போற்றி, ஓம் மகாதேவா போற்றி, ஓம் நரசிம்மரை குளிர வைத்தவா போற்றி, ஓம் மான்வரை ஆனாய் போற்றி, ஓம் சூரியனுடைய தேவா போற்றி, ஓம் அதர்வனக்காளி அடைந்தவா போற்றி, ஓம் இந்திரம் ஆள்பவனே போற்றி, ஓம் கம்பத்தில் நிற்பவனே போற்றி, ஓம் கோபக்கனலே போற்றி, ஓம் முன்னகம் கொண்டவனே போற்றி, ஓம் லிங்கபதியே போற்றி, ஓம் ருத்ர தாண்டவா போற்றி, ஓம் சத்திய துணையே போற்றி, ஓம் சாந்தி அருள்பவனே போற்றி, ஓம் சத்திய சாட்சியே போற்றி, ஓம் சத்திய உருவே போற்றி, ஓம் முத்தொழில் தலைவா போற்றி, ஓம் புவனம் படைத்தாய் போற்றி, ஓம் ஆட்டி படைப்பாய் போற்றி, ஓம் அறம் பொருள் இன்பம் அளிப்பாய் போற்றி, ஓம் அமிர்த அரசே போற்றி, ஓம் சித்தர்கள் சிந்தை புகுந்தவனே போற்றி, ஓம் ருத்ரமூர்த்தியே போற்றி, ஓம் காலகாலமாயிருப்பவனே போற்றி, ஓம் சிந்தாமணியின் ஜீவனே போற்றி, ஓம் சித்தாந்த சித்தனே போற்றி, ஓம் பரமாத்மனே போற்றி, ஓம் பரபிரம்மனே போற்றி, ஓம் பரபிரம்ம ஜோதியே போற்றி, ஓம் கைலாச வாசா போற்றி, ஓம் திரிபுவனேசா போற்றி, ஓம் நடுக்கம் தீர்ப்பாய் போற்றி, ஓம் நம்பினோர் நலம் அருள்வாய் போற்றி, ஓம் ஏவல் தீர்ப்பாய் போற்றி, ஓம் சூன்யம் அளிப்பாய் போற்றி, ஓம் கொடுமை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எண்ணியது அருள்வாய் போற்றி, ஓம் திண்ணிய நெஞ்சம் தருவாய் போற்றி, ஓம் திடமாய் காரியம் செய்ய வைப்பாய் போற்றி, ஓம் தீயவர் தொல்லை தீர்ப்பாய் போற்றி, ஓம் திருவருள் தருவாய் போற்றி, ஓம் வழித்துணையாய் வருவாய் போற்றி, ஓம் எட்டு செய்யும் காப்பாய் போற்றி, ஓம் நஞ்சை புஞ்சை காப்பாய் போற்றி, ஓம் நம்பி வருவோர் கருள்வாய் போற்றி, ஓம் நமச்சிவாய திருவே போற்றி, சிவச்சூரியா போற்றி. ஓம் சிவச்சுடரே போற்றி. ஓம் அச்சரகாரணனே போற்றி. ஓம் ஆதி சிவனே போற்றி. ஓம் கால பைரவனே போற்றி. ஓம் திகம்பரா போற்றி. ஓம் ஆனந்தா போற்றி. ஓம் காலத்தின் வடிவே போற்றி. ஓம் காற்றாய் வருவாய் போற்றி. ஓம் லோகம் காப்பவனே போற்றி. ஓம் காத்து கருப்பளிப்பாய் போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் கல்லாலின் கீழ் அமர்ந்தவனே போற்றி. ஓம் எல்லாரும் வாழ்த்தும் தேவா போற்றி. ஓம் எல்லாமாய் இருப்பவனே போற்றி. ஓம் மூல குருவே போற்றி. ஓம் திவிட்டா தேனே போற்றி. ஓம் விளக்கு தீபத்தில் ஒளிபவனே போற்றி. ஓம் அமரப்படை தலைவா போற்றி. ஓம் மான் வைத்தாய் போற்றி. ஓம் மழுவுக்கி சிறந்தாய் போற்றி. ஓம் அனைத்துடன் வருவோனே போற்றி. ஓம் சூலின் தாயின் சுகத்தோனே போற்றி. ஓம் பிரத்யங்கரா பிராணநாதா போற்றி. ஓம் அம்பலத்தாடும் அரசே போற்றி. ஓம் நகமே ஆயுதமாய் கொண்டாய் போற்றி. ஓம் நலம் தரும் தெய்வமே போற்றி. ஓம் உள்ளத்தில் உறைவாய் போற்றி. ஓம் சிந்தனைக்கினிய செல்வமே போற்றி. ஓம் திருவுக்கும் திருவான தெய்வமே போற்றி. ஓம் யாவையும் யாவரும் ஆனாய் போற்றி. ஓம் வேதம் தொழும் வேங்கையே போற்றி. ஓம் வெற்றியை நாடுவோர் உள்ளமே போற்றி. ஓம் நோய் தீர்க்கும் நொடியாய் போற்றி. ஓம் மூவர்க்கெல்லாம் மூலவா போற்றி. ஓம் மூவர்க்கும் முந்திய முதல்வா போற்றி. ஓம் முற்றும் துறந்தோர் கருள்வாய் போற்றி. ஓம் முக்திக்கு வழி செய்வாய் போற்றி. ஓம் பயம் தீர்க்கும் பரம்பொருளே போற்றி. ஓம் பக்தர்கள் துயர் நிற்கும் ஒளியே போற்றி. ஓம் புத்தகல் ஜீவனே போற்றி. ஓம் முழுவதுமாய் எம்மை காப்பாய் போற்றி. ஓம் அடியார்க்கும் அடியவா போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி அண்ணலே போற்றி. ஓம் வெள்ளிக்கு வாழ்வு தந்தாய் போற்றி. ஓம் குருவுக்கு உருத உருதந்த உயர்ந்தவா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி. ஓம் எல்லாமல் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாயகனாக எழுந்தருள்பாலித்திரக்கூடிய சூலினி பிரத்யனுடைய சரபேச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சாளுவேசாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத். நரசிம்ம வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பரவையாய் எழுந்த என் கோவே அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாளுவேசா என்று. சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்கால் எம்மை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழிய வாழியவே. எம்மை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழிய வாழியவே.
ஓம் சரபேஸ்வரா போற்றி. ஓம் சூலினி தாயே போற்றி. ஓம் பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.